8 நாள் கிளாஸை இங்க ஊதி தள்ளி இருக்கும் பாருங்க. 8 நாள் கிளாஸை 9வது நாள்ல ஊதி தள்ளி இருக்கும் பாருங்க. இப்ப இதை இன்னொரு வாட்டி நீங்க ரிவைஸ் பண்ணீங்கன்னா அப்பாடான்னு இருக்கும். இதுதான் இவ்வளவு கஷ்டப்பட்டோமான்னு தெரியும். இப்ப பாருங்க, ரம்யா மேம் வந்து ஃபர்ஸ்ட் தடுமாறினாங்க, அதுக்கப்புறம் கடகடன்னு சொல்லிட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த பேட்டர்னை ரெகனைஸ் பண்ணிட்டா போதும். It's all about ரொம்ப கஷ்டமான விஷயத்தை ஈஸியா சொன்னது பேர் ஜீனியஸ். அதான் ஜீனியஸ். ஈஸியான விஷயத்தை கஷ்டமா சொன்னீங்கன்னாக்கா அது மாதிரி ஒரு அக்கப்போர் எதுவுமே கிடையாது. ஸோ இது கஷ்டம்தான், ஆனா அதை ஈஸியா சொல்லிடலாம், ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். அதுக்கு ஒரு வழி இருக்கு. இங்க பாருங்க எப்படி பண்ணியிருக்கோம்னு. இந்த ஒரு விஷயம், I go, I am going, I have gone, I have been going. பாருங்க, இது எங்க காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கு, நான் மியூட் பண்ணிட்டு சொல்றேன். இது பாருங்க, I go, I do go, do I go, I don't go, when do I go, where do I go, why do I go, how do I go. இப்ப பாருங்க, இவ்வளவு வந்துருச்சு பாருங்க. அதை தான் இங்க போட்டிருக்கோம். இப்ப பாருங்க, ஐ ஆம் கோயிங் ஆல்ரெடி பிரிச்சிருக்குது. இப்ப ஜெனிஃபர் தான் அது. ஓகே, அவங்க போட்டா அந்த சவுண்ட் வருது. எஸ் பாருங்க, அவங்க தான். அதான என்னமோ அவங்க ஏதோ ஒரு ஃபேக்டரி ஓடிட்டே இருக்காங்க எப்பயுமே. Right, all right. I am going, am I going. பாருங்க, ஒரே வார்த்தை சொல்ல, I am going, am I going, when am I going, where am I going, how am I going, I am not going. எப்படி வருது பாருங்க. அதே தான், அந்த 12 மட்டும் தெரிஞ்சா போதும், இது ஃபுல்லா சொல்லிடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. அப்படியே கூட்டிக்க வேண்டியதுதான். பாருங்க, I have gone, have I gone, when have I gone, where have I gone, why have I gone, how have I gone. இப்ப ஒண்ணும் இல்லை, அந்த 12 மட்டும் நான் சொல்லலைங்க, அந்த 12 to 20 தெரிஞ்சா போதும். Again, I have been going, have I been going. பாருங்க, have I been going, when have I been going, why have I been going. இப்ப நீங்க you have been going போடுங்க, when have you been going முடிச்சிச்சு. He has been going போடுங்க, when has he been going. அவ்வளவுதான். இந்த 12 தெரிஞ்சா போதும். 117 1000 சென்டென்ஸ்னாலும் பண்ணிடலாம். அதனால 12 ஸ்ட்ராங்கா தெரியும். அந்த பேசிக்ஸ் தான் வேணும். இப்ப பாருங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப தெளிவா விளக்கியிருக்கேன். இதை உங்களுக்கு நான் வந்து இதுல கொடுத்தேன்னா நீங்க வீட்டுல போய் ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா இது மாடல்னு சொன்னாருப்பா, இதுக்கு இதான் அர்த்தம்னு. நீங்க என்னன்னா தமிழை உதாசீனப்படுத்திடக்கூடாது, தமிழை அலட்சியப்படுத்திடக்கூடாது. நீங்க தமிழை அலட்சியப்படுத்துனீங்கன்னா இது புரியாம போயிடும். போயிருக்கிறாய்க்கும் போயிருந்தாய்க்கும் வித்தியாசம் தெரியாம போயிடும். ஏன்னா இது தமிழ் தானேப்பா அப்படின்னு we are taking it for granted. அப்படி கிராண்டடா பண்ண முடியாது. அந்த தாய்மொழிக்குன்னு மிகப்பெரிய ஒரு பவர் இருக்கு. அது படைப்பாற்றல்ல இருந்து சரி செயலாற்றல் வரையிலும் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளதுதான் தாய்மொழி.
அந்த தாய்மொழியை நீங்க கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா அடிச்சிடலாம். போயிருக்கிறேன், போயிருந்தேன், போயிருப்பேன். பாருங்க, போறேன், போயிட்டு இருக்கேன், போயிருக்கேன், போயிட்டே இருக்கேன், போனேன், போயிட்டு இருந்தேன், போயிருந்தேன், போயிட்டே இருந்தேன், போவேன், போயிட்டு இருப்பேன், போயிருப்பேன், போயிட்டே இருப்பேன். இதுதான் வழக்கு தமிழ்ல இப்ப சொன்னேன். இப்ப பாருங்க, அபிஷியல் தமிழ்ல போகிறேன், போய்கொண்டிருக்கிறேன், போயிருக்கிறேன், போய்கொண்டே இருக்கிறேன், போனேன், போய்கொண்டிருந்தேன், போயிருந்தேன், போய்கொண்டே இருந்தேன், போவேன், போய்கொண்டிருப்பேன், போயிருப்பேன், போய்கொண்டே இருப்பேன். இது அபிஷியல் தமிழ், ரைட்? நீங்க இதுக்கு தான் டைம் எடுத்திருக்கணும், இதுக்கு தான் பிராக்டிஸ்ன்னு சொன்னேன். இதை தான் ரிஹர்சல் பண்ணிருக்கணும். இதை ரிஹர்சல் பண்ணிட்டு சும்மா எனக்கு வந்து எனக்கு காட்டணுங்கிறதுக்காக நீங்க ஆடியோ கட் பண்றீங்க. எல்லாமே உங்களுக்காக பண்றதுதான். நீங்க டைம் எடுத்து அந்த ஹாஃப் அன் அவர் பண்ணல, நாளைக்கு சரி, நாளைக்கு காலையில எழுந்திரிச்சு இந்த ஹாஃப் அன் அவர் பண்ணலன்னா இது வந்து கிரீக்காவும் லாட்டினாவும் தான் இருக்கும். நாளைக்கு வர்றப்ப பெருசா கஷ்டம். நாளைக்கு வேர்ட் ஃபேமிலி எடுப்போம், எடுத்து இது எல்லாத்தையும் உள்ள கொண்டு வருவோம். அப்ப தடுமாறிடுவோம். நீங்க நிச்சயம் தடுமாறுவோம். ஆனா நான் தெளிவா இருங்க. 1.25 மணி நேரம் கிளாஸ் இல்ல, 1.75 மணி நேரம் கிளாஸ் அப்படின்னு நினைச்சுங்க. நான் இங்க 1.25 மணி நேரம் 9:30 மணிக்கு முடிச்சோன்னே நீங்க ஹாஃப் அன் அவர் முடிச்சுட்டு கூட நீங்க போகலாம், தப்பு இல்லை. இல்ல ஒரு பிரேக் எடுத்துட்டு பண்ணுங்கன்னா பண்ணுங்க. ஆனா ஹாஃப் அன் அவர் எனக்கு வேணும். இது ஒண்ணும் இல்லை, இந்த 8 நாள் 9 நாள் பரவாயில்ல. நீங்க போயிட்டு ஸ்பீக்கிங் எல்லாம் போயிட்டு ஸ்பீக்கிங் கிளாஸ் எல்லாம் போறப்ப இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும். இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நீங்க பேசுவீங்க. நீங்க இதை விட்டீங்கன்னா பேச்சு வராதுங்க, விட்டீங்கன்னா பேச்சு வராது, ரைட்? இப்ப என்னன்னா உங்க மேல உங்களுக்கு கான்பிடன்ஸ் இருக்கணும். நான் போறேன், அவர் சொல்றாரு, நான் அதை நம்பி போய் இது பண்றேன்னா, நான் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேட்சஸ் எடுத்திருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப்லைன்ல அத்தனை பேருக்கு நான் எடுத்திருக்கேன். எனக்கு நல்லா தெரியும் இது பண்ணா ஒர்க் ஆகும்னு தெரியும். இது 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 பண்ணா ஒர்க் ஆகும்னு எனக்கு கட்டாயமா தெரியும். என்ன தெரியுங்களா? நீங்க போய் இந்த 12 எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க, புக்கு இருக்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு என்னடா கோ பத்தி சொன்னாரு, I go, இப்படி கண்ணு மூடிட்டு I go, I am going, I have gone, I have been going. அப்புறம் அப்படியே மைண்ட்ல கொண்டு வரணும், டூலே வச்சுக்கூடாது கையில. I went, I was going, I had gone, I had been going. இங்க கூட ஆர்டர் மாத்தாம கொடுக்கறது எதுக்கு தெரியுங்களா? நீங்க பிராக்டிஸ் ஆகிற வரலாம் ஆர்டர் மாத்தக்கூடாது, ரைட்? சாரம் போட்டு வைக்கணும். நீங்க போய் சாரம் போடாம எப்படி மேல போய் கட்டுவீங்க? எப்படி பில்டிங் கட்டுவீங்க? சாரத்தை அப்புறமா பிரிச்சிடுங்க. I will go, I will be going, I will have gone, I will have been going. அவர் என்னப்பா தமிழ்ல அப்படி சொன்னாரு? வழக்கு தமிழ்லயே நம்ம பேசலாம், வழக்கு தமிழ் கூட கஷ்டமா இருக்கு, அபிஷியல் தமிழ்ல பேசலாம். நான் போகிறேன், நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் போயிருக்கிறேன், நான் போய் கொண்டே இருக்கேன். நான் எதையுமே பார்த்து எதையுமே ரெஃபர் பண்ணல. ஆனா பிராக்டிஸ்ல வர்றதுனால அப்படி சொல்லுது. உங்களுக்கு அந்த பிராக்டிஸ் தான் வேணும். நான் போனேன், போய்கொண்டிருந்தேன், போயிருந்தேன், இதெல்லாம் போய் பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த போயிருக்கேனுக்கும் போயிருந்தேனுக்கும் போயிருப்பேனுக்கும் வித்தியாசம் வந்து நல்லா தெரியும். இந்த டூ கோயிங் இதெல்லாம் வருமா? எங்கேயாவது வருமா? டூ கோயிங், did கோயிங்லாம் வருமா? நீங்க அழகா பிரிச்சு நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா வரவே வராது, ரைட்? சரிங்க. நீங்க பாட்டு ட்ராக்கை மாத்தி விட்டீங்கன்னாக்கா மெட்ராஸ்ல இருந்து அது மதுரைக்கு போயிடுமே வண்டி, திருச்சிக்கு போறதுக்கு பதில். சரியா இருக்குமா அது? அப்படியே அது போனா கூட பரவாயில்ல, திரும்பி வந்துடலாம். தடம் புரண்டுடுச்சுன்னா என்னங்க? தடம் புரண்டு என்ன ஆகும்? அரியலூர் பார்த்துருப்போம்ல, தடம் புரண்டுடுச்சுன்னா என்ன ஆகுறதுங்க? ஸோ எகெயின் நாளைக்கு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும். முடிஞ்ச அளவு இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல, நீங்க டே 1லேருந்து எடுங்க. என்னதான் அவர் சொல்றாரு பாருங்க. V1 V2 V3 நாளைக்கு உள்ளதுக்கு இந்த டே 1ஓடது அப்படி ஒரு முக்கியமா இருக்கும். நாளைக்கு வேர்ட் ஃபேமிலின்னு ஒரு முக்கியமானது எடுக்கிறேன். எந்த காரணத்தை முன்னிட்டு ஆப்சென்ட் ஆயிடாதீங்க நாளைக்கு. ஜெனிஃபர் மேம் நாளைக்கு கட்டாயமா மியூட்ல இருந்துட்டு நீங்க கவனிங்க.
Hello.
ஜெனிஃபர் மேம் நாளைக்கு கட்டாயமா நீங்க கவனிக்கிறீங்க கட்டாயமா.
Hello.
ஏன்னா அந்த வேர்ட் ஃபேமிலின்னு சொல்லி இந்த 5 இன்னொரு 3தோட சேர்த்து வச்சு கனெக்ட் பண்ணுவோம். டே 1 நீங்க போய் பார்க்கணும். டே 2 கட்டாயமா பார்க்கணும். பாருங்க என்னன்னு பார்த்துருக்கோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இஸ் இது பார்க்கணும். டே 3 இந்த 4 டென்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் 3 டென்ஸ் பார்க்கணும். ரைட். டே 4 அடுத்த 3 அடுத்த நாள் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. டே 5 கம்ப்ளீட்டா வந்திருக்கும், 12 பார்த்துருப்போம். Day 6 passive voice, day 6. Day 7 பாருங்க, ப்ரொனவுன் எடுத்து போட்டு கலக்குன்னு கலக்கியிருக்கோம். அதுல பாருங்க எவ்வளவு வந்திருக்கும். டே 8 ஹோமோஃபோன், இதெல்லாம் வெள்ளிக்கிழமை வீக்.
Homophones.
சரி, ஹோமோஃபோன் எல்லாம் விட்டா கூட பின்னாடி கூட பிடிச்சிக்கலாம். ஆனா அந்த டே 1ல இருந்து டே 7 வரையிலும் பேசிக்ஸ் தரவு பண்ணுங்க. நீங்க பேசிக்ஸ் தரவு பண்ணா கட்டாயமா உங்களால பண்ண முடியும். இப்பயும் சொல்றேன், காலம் தாழ்ந்து போகல, 9 நாள் தான் முடிச்சிருக்குது. இப்ப நீங்க சுதாரிச்சீங்கன்னா பண்ணிடலாம். ஆனா இதுக்கு மேலையும் எடுத்தோம்னா ஒரு 3 இதுல இந்த 15 பேர் குரூப்ல ஒரு 5 பேர் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. 5 பேர் மட்டும் பேசுவாங்க. பிக்சர் கொடுத்தா பேசுவாங்க, என்ன கொடுத்தாலும் இங்கிலீஷ்ல பேசுவாங்க. பாக்கி நம்ம ஒர்க் பண்ணாதவங்க பேச முடியாம போயிடும். எனக்கு வேண்டியது ஒரு ஹாஃப் அன் அவர் போதும். சின்சியரா பண்ணுங்க. இங்க பாருங்க, இது வர்றப்ப நான் எப்படி ஸ்லேட் பண்ணி எடுத்துட்டு வரேன் பாருங்க. நான் ப்ரிப்பேர்டா வராம வந்தேன்னா இந்த 1.5 மணி 1.25 மணி நேரத்தை நான் ஒழுங்கா யூஸ் பண்ண முடியாது. நான் மென்டலா ப்ரிப்பேர்ட் ஆகிடணும். நான் வேர்ட் ஃபேமிலின்னு நாளைக்கு இப்பயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு என்ன பண்ணணும் நாளைக்கு 1.25 மணி நேரம் 5 நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் இப்பயே வச்சுட்டேன். அது எப்படி இந்த 8 நாள் 9 நாள் கனெக்ட் பண்ணணும்னு பண்ணிட்டேன். ஆனா உங்களோட ஒர்க்கை நீங்க பண்ணணும். இது கஷ்டம் கிடையாது, கஷ்டமே கிடையாது. நீங்க விரும்பிதான் இதை நான் பேசணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் ஒர்க் பண்ணுங்க. நாளைக்கு இதுக்கு ஒர்க் பண்ணுங்க. நாளைக்கு மட்டும் ஒரு 1 hour work பண்ண முடியுதான்னு பாருங்க.